Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பாம் படத்தோட விமர்சனம். பாம் என்னங்க பக்குங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாம் இல்லைங்க, இது இந்த பாம். அதாவது இந்த ஊர்லலாம் சின்ன வயசில் அவன் எவனா இது சின்ன பசங்க கேஸ் ரிலீஸ் பண்ணால் உடனே ஏ பாம் விட்டான்டா அப்படிம்போம்ல, அந்த பாம் தாங்க. இதில் ஒரு பிணம் பாம் விடுது. அதனால் அந்த பிணம் கடவுளாக கொண்டாடப்படுது. அந்த பிணம் உயிரோடு இருந்தபோது சாதிக்க நினைச்ச விஷயங்கள்லாம் பிணமாகி சாதிக்குது. இதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். ரெண்டு கிராமம் சின்ன கல் ஒரு பாறாங்கல் விழுந்து ரெண்டு கிராமம் பிறக்குது. அதாவது சின்ன தெரு பெரிய தெருன்ட்டு. சின்ன பாறாங்கல்ல கும்பிட்றவங்க சின்ன தெரு மக்கள், பெரிய பாறாங்கல்ல கும்பிட்றவங்க பெரிய தெரு மக்கள். இந்த ரெண்டு தெருக்கும் எப்போதும் ஆகாது. அதாவது சாதியை தான் இப்படி இயக்குனர் வேற மாதிரி சாடி இருக்கிறாரு. பெரிய தெருவுக்கு வந்து சிங்கம்புலி இவங்கெல்லாம் வந்து பாதுகாவலர்களாக அரணா சிங்கம்புலி அவருடைய மகனா வந்து நம்ம ராட்சசன் சரவணன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி சின்ன தெருவுக்கு வந்து நம்ம கிச்சா ரவி, குட்டிப்புலி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து டிஎஸ்கே அவருக்கு வந்து குழந்தை இல்லாமல் அந்த சாமி, இந்த பாம் சாமி வந்த பிறகு குழந்தை உண்டாகுது. அதனால் அவர் வந்து இந்த சாமியை ரொம்ப வணங்குறாரு. இது இல்லாமல் இன்னும் பலரும் ஊர் மக்களுக்கு ரெண்டு விதமான நம்பிக்கை இருக்குது. ஏ இவனுங்க சும்மா அடிச்சு விட்றானுங்கிறான்னு பெரிய தெரு மக்களும், சின்ன தெரு மக்கள் வந்து பெரிய தெரு மக்கள் வந்து வேணும்னே சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் உணருது. இது எல்லாமே சின்ன தெருவை சேர்ந்த அர்ஜுன் தாஸும் பெரிய தெருவை சேர்ந்த காளி வெங்கட்டும் போட்ட பிளான். அதில் எதேச்சையாக காளி வெங்கட்டு ஊர் ரெண்டு பட்டு கிடக்குதுன்னு குடிச்சு குடிச்சு உயிரை விட ஒரு நாள் அவரை விட்டு, அவர் உயிரை விட்டாலும் மூச்சு காற்றை விட்டாலும் உடம்புல இருக்கிற காற்று குசுவாக வெளியில் வருதுங்க. ஒரு முறை வந்தால் பரவாயில்ல, ரெண்டு முறை வந்தால் பரவாயில்ல, ஒரு ஏழு எட்டு முறைக்கு மேலே வருது. அதுக்கு மைக் செட்லாம் வச்சு அந்த கேஸை ஊருக்கு ஒளிபரப்பு, கடவுள் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறது கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தாலும் கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமாக தெரிஞ்சாலும் படத்தில் சில இடங்கள் நம்மளை உருக்கிடுது. நம்ம வணங்குற குலதெய்வம் இதோடு நம்மளை கொண்டு போய் இழுத்துட்டு போய் சேர்த்து வைக்குது. அந்த விதத்தில் எனக்கு பாம் ரொம்பவே கவர்ந்தது. அர்ஜுன் தாஸ் தூக்குனா மட்டும்தான் காளி வெங்கட் பிணமான காளி வெங்கட்டு அந்த உட்கார்ந்த இடத்துலேருந்து தூக்க முடியும். இப்படி ஒரு சூழல். ஆனால் வேற யாரும் தூக்கி பார்க்குறாங்க இல்லை. அப்போ சின்ன தெருவும் பெரிய தெருவும் இணைச்சி வைக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு சின்ன தெருவை சேர்ந்த அர்ஜுன் தாஸ் மூலியமாக பெரிய தெருவை சேர்ந்த காளி வெங்கட்டுக்கு இந்த மாதிரி ஆகுது அப்படின்ற ஒரு கதையை அழகாக கொண்டு போயிருக்காங்க. அதில் காளி வெங்கட்டோட சகோதரிக்கு அர்ஜுன் தாஸ் மேலே ஒரு சின்ன லவ். அதுக்கு பெருசாக அர்ஜுன் தாஸ் அர்ஜுன் தாஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணலனாலும் அந்த காதல் இந்த கடவுள் வந்த பிறகு பூத்து கூ பூத்து குலுங்கியதா காய்த்து கலக்கியதா அப்படிங்கிறதையும் வித்தியாசமாக விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தில் அர்ஜுன் தாஸ் மிரட்டெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. ஒரு சீனில் ஏ உன் குரல் ஒன்று போதும் மொத்த ஊரையும் மிரட்ட அப்படின்னு ஒரு டயலாக் வரும். உண்மையாகவே வேற லெவலில் ஒரு டயலாக் இது. அர்ஜுன் தாஸுக்கு அது அருமையாக பொருந்தது. அது மாதிரி காளி வெங்கட்டு செத்தும் மனுஷன் வாழ்ந்திருக்கான் அப்படின்னா அது இந்த படத்தில் தான், காளி வெங்கட்டு தான் கடவுளாக வாழ்கிறாரு, மிரட்டி இருக்கிறாப்புல. உண்மையாக கிளைமாக்ஸில் அர்ஜுன் தாஸ் காளி வெங்கட் திட்டப்படி காளி வெங்கட் ஒருவேளை உயிரோடு இருப்பாரோன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதுதான் அந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி. அதே மாதிரி சிவாத்மிகா ராஜசேகர், டாக்டர் ராஜசேகரோட மகள் நாசர். நாசர் வந்து அரசியல்வாதியாக அந்த ஊர் ரெண்டு புட்டு கிடக்கணும்னு விரும்புவார். அதே மாதிரி இந்த ஊரை இணைக்கிறதுக்கு கலெக்டராக வர்ற அபிராமி எடுக்கிற முயற்சிகள். அதே மாதிரி சிங்கம் புலி இப்போ ஊர் பெரிய த தெரு தலைவராக அவர் பண்ணுற அட்ராசிட்டி. பாலசரவணன் ஒரு யூடியூபராக உள்ளுக்குள்ளார புந்து யூடியூபர்களோட மொத்த ஒட்டுமொத்த இப்போ நாமளே ஒரு நாலு review போட்டோம்னா எவ்வளோ போயிருக்குன்னு ஒரு ஆர்வத்தில் பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த அவருடைய கேரக்டரு இந்த ஊர் திருவிழாவை எடுத்து போட்டுட்டு அவர் பண்ணுற அட்ராசிட்டிலாம் வேறு லெவலு. அது மாதிரி டிஎஸ்கே உருக்கிடுறாரு. கிச்சா ரவி, பூவையார், பூவையாருக்கு வந்து சின்ன வயசில் சூடு போடுறாப்புல சரவணன். யார் கா நம்ம ராட்சசன் சரவணன், பெரிய தெரு மக்கள் சின்ன தெருவை சேர்ந்தவருக்கு அவன் கால இறுதியில் தொட்டு வணங்குற அளவுக்கு காலமும் கடவுளும் எப்படி சரவணன், அதாவது ராட்சசன் சரவணனை மாற்றுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகாக பூவையாரும் நடிச்சிருக்கிறாரு, ராட்சசன் சரவணனும் ஊர் மக்களும். அதே மாதிரி செல்வன்ஸ்டன் அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி எப்போதுரா ரோஹன், அதே மாதிரி அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. காவியா, எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை காம்பிரோ பிக்சர்ஸ், ஜம்ப் ஜம்ப்ரியோ பிக்சர்ஸ் ஜம்ப்ரியோ பிக்சர்ஸ் பேனரில் சுதா சுகுமார், சுகுமார் பாலகிருஷ்ணன் இருவரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. விஷால் வெங்கட் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. வித்தியாசமான கதையை யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் குசு குசுன்னு அடிக்கடி படத்தில் பேசப்படுறது மட்டும் கொஞ்சம் நமக்கு வந்து முகத்தை சுளிக்க வைக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர், இயக்குனர் எல்லோருமே வேறு லெவலில் வேலை பார்த்துருக்குறாங்கங்க. அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி டி இமான் தான் மியூசிக் டைரக்டர். அவர் தான் படத்தில் நம்மளை இந்த குசுநாத்தத்தை தாண்டி படத்தோட ஒன்றை வைக்கிறாரு. ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்லுங்க. எவ்வளோ தான் நீங்கள் குசு குசுன்னு படம் எடுப்பீங்க. Story, screenplay Manikandan, Madhavan, Abhishek Sabarigireesan, Vishal Venkat, அது மாதிரி பி எம் ராஜ்குமாரோட ஒளிப்பதிவு, பிரசன்னா ஜிகேவோட படத்தொகுப்பு, மனோஜ்குமாரோட எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இதில் எடிட்டர் மனோஜ்குமாரோட ஆர்ட் டைரக்ஷன், இதில் எடிட்டர் பிரசன்னா ஜிகே மட்டும் இன்னும் கொஞ்சம் கவனமாக பண்ணியிருந்தால் அந்த படம் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, மொத்தத்தில் பாம் இது வந்து டமால்னு வெடிக்கிற பாமும் இல்லை, சத்தம் இல்லாமல் போகிற பாமாக இருந்தால் கூட இது வெளியில் தெரிஞ்சிருக்கிறது. ஆனால் உடம்பெல்லாம் காளி வெங்கட்ட உழுக்கிறது, அதுவும் ஒரு முறை இல்லை பல முறை உழுக்கிறது ஏற்றுக்க முடியல. பாம் ஊசி பட்டாசும் இல்லை, அணுகுண்டும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.